வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன மகாநதியில் நடந்திருக்கு பார்க்கலாமா? விஜய் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அமைதியாக உட்காந்து அப்பா அனும்போது, என்ன விஜய் வெண்ணிலாவோட மாமாவை இட்டுன்னு வரேன்னு சொன்ன, நீ மட்டும் வந்திருக்கிறேன்னு தாத்தா பாட்டி கேட்க, அதுக்கு விஜய் வந்து என்ன சொல்கிறாரு, இல்லைங்க தாத்தா நான் வந்தேன் தான், அவர் ஹோட்டல்லே தங்கிட்டார், ஏற்கனவே உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துட்டோம்பா, வேண்டாம் நீ வந்து வெண்ணிலா கிட்ட பேசிட்டு இட்டுன்னு வந்து என்கிட்ட விட்டுருப்பா, நான் ஊருக்கு இட்டுன்னு போயிடுறேன்னும் போது அப்பாடா நான்ட்டு தாத்தா பாட்டியெல்லாம் அப்படியே சந்தோஷப்படுவாங்க. நான் கூட அவர் ஒத்துக்க மாட்டார்னு நினச்சேன் தாத்தா, ஆனால் நான் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் ரொம்ப புரிஞ்சுக்கின்னு பரவாயில்லப்பா, ஒரு லவ் பண்ண பொண்ணுக்கு இவ்வளோ ஸ்டெப் எடுத்துருக்கிறீங்க உங்கள் குடும்பமே, நான் தான்ப்பா ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் ரொம்ப ஃபீல் பண்ணார் தாத்தா. அதில் போய் என்ன இருக்குது, நான் கொஞ்சம் நேரத்தில் இன்னும் ஒரு 1 ஹவரில் வெண்ணிலா இட்டுன்னு வந்து நான் இட்டுன்னு வந்து விட்டுறேன்ட்டு சொல்லிக்கிறார் தாத்தான்னும் போது அப்போ பாட்டி சொல்லுவாங்க, அப்பா எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்துச்சு, இப்போ இந்த பொண்ணை வச்சுக்கின்னு நான் படுற கஷ்டம் இருக்குது பாரு, எப்போ பார்த்தாலும் விஜய் விஜய்ன்னு கேட்டு என்னை ரொம்ப தொல்லை பண்ணுறா விஜய்ன்ட்டு பாட்டி சொல்ல, விடுங்க பாட்டி இவ்வளோ நாள் பார்த்துட்டோம், இப்போ எதுக்கு வெண்ணிலா கேட்டாலும் எதையும் சொல்லாதீங்க, நீங்கள் அமைதியாக இருங்கன்ட்டு வெண்ணிலா ஓடி வரும், விஜய் வந்துட்டியா வந்துட்டியான்ட்டு என்னென்ன சொல்ல போகிறாரு.